இது நவராத்திரி சீசன். சாமிங்களுக்கு கொலு வச்சு வழிபட்டுட்டு வர அதே வேளையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த கொலுவா வச்சு ஒரு குடும்பம் வழிபட்டிருக்கு. வாங்க அந்த கொலுவை பார்க்கலாம். பாஷா படத்தோட இன்டர்வல் பிளாக்ல வில்லன் இந்திரனோட ஆளுங்களை அடிச்சு போட்டுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி மாணிக்கம் வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருப்பார். அப்ப அவர்கிட்ட வந்து இன்ஸ்பெக்டர் தம்பி பேசுவார். நாடி நரம்பு ரத்தம் சதன்னு வன்முறையால ஊறி போன ஒருத்தனாலதான் இப்படி அடிக்க முடியும். நீங்க அடிச்சு போட்ட ஆளுங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டருங்க மிரண்டு போயிருக்காங்கன்னு சொல்லுவார். அந்த மாதிரி நாடி நரம்பு ரத்தம் சதன்னு உடம்பு பூரா ரஜினிகாந்த் ரசிகரா ஊறி போன ஒருத்தரால தான் இப்படி செய்ய முடியும். நேரா விஷயத்துக்கு வருவோம். இது நவராத்திரி சீசன். ஜிஎஸ்டி வரி குறைப்பு, அரசியல் ரீதியா ஒரு பக்கம் விவாதங்களும், பிடிச்ச கடவுள்களை வீட்டுல கொலுவா படைச்சு ஆன்மீக ரீதியா ஒரு புறம்னு போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல மதுரையில இருக்கிற ரஜினி ரசிகர் ஒருவர் தனது வீட்டுல ரஜினிகாந்தையே கொலுவா படைச்சு வழிபட்டிருக்கிறாரு. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இப்ப ரிலீஸ் ஆயிருக்க படங்கள் வரை ரஜினிகாந்த் நடிச்ச பல திரைப்படங்களோட போஸ்டர்கள், பொம்மைகள், ஸ்டிக்கர்கள்னு கொலு படிக்கட்டுல வச்சு அந்த ரசிகர் அலங்காரம் செஞ்சிருக்காரு. நவராத்திரியில கடவுளை வழிபடுவது போல குடும்பமா ரஜினியை கொலுவா வச்சு இவங்க வழிபட்டு இருக்காங்க. வீட்டுல எங்க பார்த்தாலும் ரஜினியோட முகங்கள் தான். இந்த ரஜினி கொலுவை செய்ய ரெண்டு மாசம் ஆனதா சொல்லக்கூடிய அந்த ரஜினி ரசிகர் எதற்காக இதை செய்தேன் என செய்தியாளர்களிடையே விளக்கினார். நீங்களே அதை கேளுங்க.
நவராத்திரியை முன்னிட்டு இந்த ஆண்டு அருள்மிகு ஸ்ரீ ரஜினி கோயிலில் ரஜினி கொலு மிக சிறப்பாக அமைச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு படிகளில் கொலு அமைக்கப்பட்டிருக்குது. மொதல் பத்து படியில் தலைவருடைய சினிமா சம்மந்தப்பட்ட ஸ்டில்லாக பெஸ்ட்டு ஸ்டில்லாக செலக்ட் பண்ணி அதை ஃபுல்லாக கொலுவாக அமைச்சிருக்கிறோம். அந் அந்த ஒவ்வொரு படியிலையும் அவர் சினிமாவில் சொன்ன நல்ல கருத்துக்களை ஃபுல்லாக வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு விவசாயம் காப்போம், எம் மதமும் சம்மதம், இந்த மாதிரி வரிசையாக வச்சிருக்கிறோம். இன்னொரு அஞ்சு படியில் கொலு எப்படி வச்சிருக்கோம்னா, அவர் நாங்கள் வந்து கடவுளாக எங்கள் குலசாமியாக வணங்குறோம், கடவுள் அவதாரமாகவே அவர் நினைக்கிறோம். அதனால அவரை சிவனா கிருஷ்ணரா அந்த மாதிரி நினைச்சு ரஜினியை உருவாக்கி என்ன பண்ணியிருக்கிறோம், கொலுவா வச்சிருக்கிறோம். இந்த நவராத்திரியில் ஒம்பது நாட்களுமே டெய்லி பூஜை நடைபெறும். நாங்கள் ரஜினி கொலுவோட ரஜினியை சிறப்பாக கொண்டாடணும்னு ஆசைப்படுறோம். ரஜினி கொலுவோட கூடுதல் பார்த்தீங்கன்னா இந்த கொலுவில் வந்து ஃபோம் சீட்டில் தான் ஃபுல் கொலுவும் பண்ணோம். சில இது ஃபோட்டோ ஸ்டில்லு, சில இது ஸ்டிக்கர், ஃப்ளெக்ஸ் மூணும் போட்டு தான் ஃபோம் சீட்டில் வரும். கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆச்சு இந்த கொலுவை எங்களுக்கு உருவாக்குறதுக்கு.